திருச்சிற்றம்பலம். வானுலகு மண்ணுலகு வாழ மறைவாழ பான்மைதரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞான மத ஐந்து கர மூன்று வெளிநாள்வா யானை முகனை பரவி அஞ்சலி செய்யிப்பாம். திருச்சிற்றம்பலம். நாங்கள் இன்றைக்கு சிவனின் பல பல தோற்ற புராணங்கள், புராணம் அதாவது சிவன் ஒவ்வொரு வடிவெடுத்த புராணங்களை பற்றி ப படிக்க போறோம். சிவபெருமானின் தோற்ற புராணம். சிவபெருமான் தாழ்ந்த நீண்ட சடையுடையவன், மேகந்தவளும் முடிமேல் சந்திரனை அணிந்து கங்கையை தாங்கியவன், மூன்று கண்கள் உடையவன், கழுத்தில் விசக்கரை உடையவன், ஒரு கையில் மழுப்படையும் மற்றொரு கையில் கபாலமும் ஏந்தியவன், புலித்தோல் அணிந்தவன், யானை தோலை போர்த்திருப்பவன், இடபத்தை வாகனமாகவும் கொடியாகவும் பெற்றவன், நெற்றியில் திருநீறு அணிந்தவன், உமாதேவியை ஒரு பாதியாக கொண்டவன், இமயமலையை தனது இருப்பிடமாக கொண்டவன். இங்கனம் தோற்றமுடையவராய் சிவபெருமான் இருக்கிற இவர் தோற்றத்துக்குரிய காரணங்களை பல புராண கதைகள் வழியாக அறிந்து கொள்ளலாம். மேலும் இக்கதைகள் வழியாக பல அறக்கருத்துக்களும் காண முடிக்கிறது. இறைவன் பிறை அணிந்த புராணம் தனவாசிங்கோ.
சிவன் தனது அழகிய சடையில் சந்திரனை அணிந்து காணப்படுவார் பாடுவார். இறைவன் பிறை அணிந்ததற்கு ஒரு கதை உண்டு. தக்கன் என்பான் அசுவினி முதலிய தன் இருபத்தேழு பெண்களையும் சந்திரனுக்கு மணம் செய்து கொடுத்தான். ஆனால் சந்திரனோ ரோகிணி என்பவரிடத்து மட்டும் மிகவும் அன்பு செலுத்தினான். இதனை தக்கன் அறிந்து சினங்கொண்டான். சந்திரன் கலைகள் அழிந்து போகுமாறு சபித்தான். சந்திரன் தன் பதினைந்து கலைகளும் தேயவே சிவனிடம் அடைக்கலம் புகுந்தார். அப் அப்பெருமான் இரங்கினார். ஒற்றை கலையோடு கூடிய சந்திரனை தனது சடையில் அணிந்தார். மீண்டும் கலைகள் வளரும்படி அருள் செய்தார். இப்புராணத்தின் வழி உயிர்கள் அனுபவிக்கும் இன்பத்தை வளர்பிறையாகவும் துன்பத்தை தேய்பிறையாகவும் ஒப்பிட்டு காணலாம்.
எத்தனை கலைகள் சந்திரனுக்கு இருந்தது?
பதினாறு.
பதினாறு கலைகள்ல மற்றதெல்லாம் அவன் தேஞ்சு தேஞ்சு அழி போகத்தான் ஒரு கலையோட தான் தூக்கி சிவபெருமான் தடையில வைத்தவர். புலித்தோல் அணிந்த புராணம். சிவன் அணிந்த ஆடைக்கும் அணிகலன்களுக்கும் காரணமும் கதையும் இருக்கின்றன. அதனால் அதனை அறிந்து பின்வணங்குதல் சிறப்புடையதாகும். தாருகாவனத்து முனிவர்கள் சிவனை அழிக்கும் பொருட்டு ஒரு வேள்வி செய்தனர். முனிவர் வேள் முனிவர்கள் வேள்வி தீ ஒரு புலி வெளி வந்தது. அதை சிவன் மீது ஏவினர். இறைவன் அந்த புலியை கொன்றார். அதன் தோலை உரித்து தன் மேனியரை கட்டி கொண்டார். இப்புராணத்தில் மனிதனிடம் இருக்கும் அகங்காரம் புலிக்கு ஒப்பிடப்படுகிறது. மிருக உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் உயர்ந்த உணர்வுகளுடன் மனிதன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிய முடிகிறது. இதுதான் நாங்கள் திருக்கோவையாரிலையும் படித்த நாங்கள் அந்த புலி அவர் புலிய வந்து மனிதற்ற அகங்காரத்துக்கு தான் ஒப்பிடுகிறார். உம் பாம்பணிந்த புராணம் படிங்க தானே.
பாம்பணிந்த புராணம். வேள்வி தீயிலிருந்து பாம்புகள் தோன்றின. அவை முனிவர்களின் ஆணையால் சினத்துடன் சென்றன. அந்த பாம்புகளை திருமாலினது கருடனுக்கு அஞ்சி முன்னமே தம்மிடம் அடைக்கலமான பாம்புடன் ஒன்று சேர எம்பெருமான் அணிந்து கொண்டார். அப்புராண இப்புராணத்தில் வழி சமூக கெட்ட சூழ்நிலைகள் மனிதனின் கழுத்தை சுட்டி கொண்டுள்ளது. அதனை அண்டாதவாறு மனிதன் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை அறிய முடிகின்றது. வெண்டலை அணிந்த புராணம். பாம்புகளும் சிவனிடம் சரண் புகுந்ததால் வெண்டலையை ஏவினர் ஏவினர். அதனை இறைவன் தம் கையில் பற்றி தலையைச் சூடினார். இப்புராணத்தில் உலகம் அழியா வண்ணம் சிவன் காத்தற்போல் மனிதன் உலக நலனின் நலனிலும் கவனம் செலுத்த வேண்டும் என அறியப்படுகின்றது.
அப்ப அந்த சமூக கெட்ட சூழ்நிலை, சமூக இந்த சமூகத்தின் கெட்ட சூழ்நிலைகளைத்தான் மனிதன் கழுத்தை சுற்றி கொண்டிருக்கிறது என்ற காட்டத்தான் அவர் பாம்பை சுற்றி இருக்கிறார். மழு ஏந்திய புராணம். முனிவர்கள் வேள்வியிலிருந்து மழுவினை தோற்றுவித்தனர். இந்த முனிவர்கள், தாருகாவனத்து முனிவர்கள் அதனை சிவன் மீது ஏவினர். இறைவன் அதை ஆயுதமாக தம் கரத்தில் ஏவினார். மனிதர்களிடம் இருக்கும் தீய சக்திகள் நீங்க வேண்டும் என்று மழு ஏந்திய புராணத்தின் வழி அறிய முடியும். அப்ப மனிதர்களுக்காகத்தான் எல்லாத்தையும் அவர் தோக்கி வச்சு கொண்டிருக்கிறார். உம் நெருப்பேற்றிய புராணம்.
இறைவன் கையில் நெருப்பேந்திய வண்ணம் காணப்படுவார். தாருகாவன முனிவர்கள் ஏவிய தீயே ஏந்தினார். கையில் ஏந்திய வண்ணம் நடனம் புரிந்தார். இதனை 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 நெருப்பு சாட்சியாக வைத்து சொல்லுவது சத்தியமாகும். எங்கும் சிவன் என்னை நம்பி வாழ்ந்தால் மரண பயமில்லை. இது சத்தியம் என மனிதர்களுக்கு சிவன் கூறுவது போல் நெருப்பை கையேந்தி நிற்கின்றார்.
திருநீ திருவெண்ணீறு அணிந்த புராணம். இது இன்றைக்கும் காலமா படிச்ச நாங்கள். வெண்ணீறு பூசிய சாம்பல் நிறமுடைய தோற்றத்துடன் சிவன் காணப்படுவார். இதற்கு ஒரு புராணம் உண்டு. அவன் அசுரர்களின் முப்புறங்களை எரித்தார். அதிலிருந்து அசுர வென்று வீழ்ந்த நீட்டை அணிந்து கொண்டு சாம்பல் நிறத்தவர் ஆனார். இவ்வுலகத்திலுள்ள உயிர்கள் உடல்கள் யாவும் ஒரு நாள் சாம்பலாகத்தான் போகும் என்ற நிலைமையை தத்துவத்தை புராணம் உணர்த்துகிறது. குடர் நெடுமழு ஆழ்ந்த புராணம். ஆனா அந்த நாங்கள் திருக்கோவையாரிலையும் படித்த நாங்கள், இன்றைக்கு மணிவாசகர் இந்த அந்த தே தேன்லையும் படித்த நாங்கள், திருவாசக தேன்லையும்.
அவர் திருநீறு அணிந்திருப்பது ஆன்மாக்களுக்காக, ஆன்மாக்களை காத்தல் பொருட்டுத்தான் அவர் உடம்பில விபூதி அணிந்திருக்கிறார். சிவன் குடர் நெடுமாலை அணிந்த புராணம். சிவன் கழுத்தில் மாலைகள் இருக்கும். அம்மாலைகள் எலும்பு முதலியவற்றை கோர்த்ததால் ஆனவை. அக்கினி பிரளய காலத்தில் உயிர்கள் யாவும் அழிந்தன. அதில் பிரமன், திருமால் முதலிய தேவர்களும் அடங்குவர். அச்சமயத்தில் உலகம் சுடலையாய் தூய்மையுடையதாய் தோன்றும். அழியாத தன்மை பெற்ற சிவன் இறந்தவர்களின் எலும்புகளையும் குடலையும் கோர்த்து மாலையாக அணிந்து திருக்கூத்து இயற்றுவார். சிவபெருமானே உலகத்தில் ஆதியும் அந்தவுமாய் அழியாது இருப்பவனை புராணம் காட்டுகிறது. உம் திருநீலகண்ட புராணம் படி.
திருநீலகண்ட புராணம். சிவ சிவனின் தொண்டை பகுதியில் நீல நிறம் இருப்பதற்கு ஒரு கதை காரணம் உண்டு. திருப்பாற்கடலில் அமுதம் கடைவதற்கு மந்திர மாலையை மந் மத்தாக வைத்து வாசு என்னும் பாம்பை நாணாக கொண்டு தேவர் ஒருபுறம் அசுரர் ஒருபுறம் நின்று கடைய ஆரம்பித்தனர். அப்பாற்கடலிருந்து திருமகள் அஹ் கலைமகள் முதலியோர் தோன்றினர். இதனை அக்கடைசலின் போது அஹ் வாசுகி வருத்தம் தாங்காமல் விடத்தை கக்கியது. அவ்வாறு எழுந்த விடைய விடத்திற்கு அஞ்சி பிரமன் முதலிய தேவர்கள் சிவனிடம் சரண் புகுந்தனர். சிவன் காத்த பொருட்டு விடத்தை உண்டார். அனைத்துலகமும் சிவனர் சிவனாரின் உடலுக்குள் அடக்கம். அதனால் அவ்விடம் ஆஹ் வயிற்றுக்குள் போவதற்கு முன்னே பார்வதி தம்மையார் தொண்டியை விட நிற்கும்படி அழுத்தினார். அஹ் நின்ற அவ்விடம் அஹ் நில நீல நிறமாக மாறியது. அது முதல் நீலகண்டர் என அழைக்கப்பட்டார். சிவன் விட்டு சிவன் விடம் தொண்டைக்கு கீழ் இறங்காமல் பாதுகாத்துக் கொள்கின்றார். இதுபோல் கெட்ட சூழ்நிலைகள் தம்மை அண்டாதவாறு மனிதன் பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும்.
கங்கை அணிந்த புராணம். சிவபுரான் தன் சடைமுடியில் கங்கை அணிந்திருப்பார். இதற்கும் ஒரு புராணம் உண்டு. பகீரத மன்னன் வடதேசத்தை ஆண்டு வந்தான். அவன் காலத்தில் பஞ்சமும் வறட்சியும் ஏற்பட்டது. அதனால் அம்மன்னன் திருமால் குறித்து தவம் புரிந்தான். திருமால் அவன் வேண்டியபடி கங்கை ஆற்றை வரவழைத்தார். கங்கை செருக்கோடு வந்தது. இதனால் உலகம் அழிந்து விடுமென்ற பயங்கொண்ட மன்னன் சிவனை வேண்டிக் கொண்டான். உலகை காக்க சிவன் தன் சடியை விரித்து கங்கையை தாங்கினார். அதன் வேகத்தை தடுத்து பூவுலகில் பாய செய்தார். செருக்கோடு மனிதன் வாழ்ந்தால் அழிவை எதிர்கொள்வான் என்று கருத்தானது புராணம் வாயிலாக புறப்படுகிறது.
யானைத்தோல் அணிந்த புராணம். சிவன் யானைத்தோலை போர்வையாக போட்டு காணப்படுவார். கஜாமுகாசுரன் யானை வடிவம் கொண்டு மேரு மலையில் பிரமனை நோக்கி தவம் செய்தான். சிவபிரான் த தவிர மற்ற ஒருவராலும் அளிக்க முடியாத வரத்தை பெற்றார். இதனால் யாவரும் அஞ்சும்படி யானை வடிவில் கஜமுகன் வந்தார். இதைக் கண்ட உமாதேவி அஞ்சினார். சிவன் உக்கிர வடிவெடுத்து அவனை அழித்தார். யானையின் தோலை உரித்து போட்டருளினார். இதனை இப்புராணத்தில் வழி யானை தோலை உரித்தது மனிதனின் அகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கல் வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. இறைவருக்கும் சிவன் இடப்பாகத்தை அளித்த புராணம். இப்புராணத்தில் இறைவன் தனது இடப்பாகத்தை இறைவிக்கு அளித்ததை ஆராயப்படுகின்றது. பிருங்கி முனிவர் சிவனை மட்டும் வலம் வருவதைக் கண்ட உமை உமையம்மை சினங்கொண்டாள். சிவனை வணங்குவோர் தம்மையும் சேர்ந்து வணங்க வேண்டும் என்று கௌரி விரதம் மேற்கொண்டார். விரதத்தில் மகிமையால் தேவியின் விருப்பம் போல் தனது உடம்பில் இடப்பாகத்தை ஈசன் தேவிக்கு அளித்த இதன் அதனால் ஆண் பாதியும் பெண் பாதியும் காட்சியளித்தது. அர்த்தநாரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற இப்புராணத்தின் வழி ஆணும் பெண்ணும் சமம் என்ற கருத்தினை உணர்த்தும் வகையில் உள்ளது.
அந்த பிதுங்கி முனிவரால தான் எங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரன் கிடைத்தது. இடப வாகனம் பெற்ற புராணம் கேளுங்க. இடப வாகனம் இது எனக்கு சரியா விருப்பம். வேகம் கொண்ட பல உயிர்கள் இருக்க இடபத்தை வாகனமாக இறைவன் பெற்றதன் காரணத்தை இங்கு சுட்டக்காட்டவில்லை. பிரளய காலம் தோன்றியது. இதனால் அனைத்து உயிர்களும் இறந்தனர். தர்மதேவதை அஞ்சினாள். யார் தர்மதேவதை? தர்மதேவதை தானே மாதா பசு. இடபத்தின் உருவை எடுத்துக்கொண்டு சிவனிடம் அடக்கலம் ஆயினார். சிவன் தனது வாகனமாக கொண்டு காத்தருளினார். அது முதல் சிவன் இடப வாகனத்தின் மேல் அமர்ந்து அடியாருக்கு காட்சிகள். இப்புராணத்தில் பசுவின் தூய்மை போல் மனிதனின் மனம் இருத்தல் வேண்டும் என அறியப்படுகிறது. பார்த்தீங்களா எப்படி இடப வாகனம் அவரு கிடைச்சதுன்றது. பன்றியின் பல்லை அணிந்த புராணம். உம் இல்ல ப அவருக்கு ப எப்படி இடவாகனம் கிடைச்சதுன்னு இல்லை, அவர் எப்படி பசுவை காத்து தனது வாகனமாக்கி கொண்டார். அவர் இருந்தா அங்கே ஒண்ணும் நடக்க செய்யல அது பசுவை. உம் பன்றியின் பல்லை அணிந்த புராணம்.
உம் பன்றியின் பல்லை அணிந்த புராணம். பன்றியின் பல்லை சிவன் தனது திருவார்வில் அணிந்ததை இப்புராணம் சுட்டுகிறது. திருமால் வாரக அவதாரம் எடுத்து இரணிய இரணியாக்கன் என்னும் அரக்கனை கொன்றார். அப்பன்றியுருவில் பின்னர் வெறி கொண்டு உலகத்தை துன்புறுத்தினார் துன்புறுத்தலானார். தேவர்களின் வேண்டுகோளின்படி சிவன் அப்பன்றியை அடக்குமாறு அதன் கடைவாய் பல்லை பிடுங்கி அணியாக கொண்டார். எனவே சிவனுக்கு மேல் அக்கடவுள் கடவுளரும் இல்லை என்பதை புராணம் வழி உணர முடிகின்றது.
சிவனின் தோற்றம்.
பன்றியா திரிஞ்சு எல்லாத்தையும் இதனாலும் சிவனுக்குள்ளே எல்லாம் அடங்கினது. சிவன் வந்து இதன்னபடியா சிவனுக்கு.
உம் சிவனின் தோற்றத்துக்கான காரணங்களை கந்த புராணம் போன்ற நூல்கள் எடுத்துரைக்கின்றன. சிவனின் அழித்தல் புராணம் கொஞ்சம் தான் கிடக்கு, முடிச்சு விடுவோம் என்ன?
ம்.
ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எடுக்கும், பரவாயில்லையோ? கீழே எனக்கு வருது, இல்லாட்டி நாளையே படிப்போமோ?
சரி.
அமைதி ஆறுதலா நாளைய படிப்போம். நிறைய சூப்பரா இருக்கு என்ன?
ஓகே. ம். ம்.
ரணியக்காக்கு உண்டைக்கு வேணுமோ? நாளை வருவீங்களோ ரணியக்கா?
அவனுக்கு
நாளைக்கு பா.
நிப்பாட்டுவோம் என்ன?
நாளை ம், நாளை வரும்.
ம், நாங்கள் ஆ
எத்தனை ஆயிட்டா?
ஆ, இல்ல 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 இல்ல. உங்களோட புட்டு சாப்பாடெல்லாம் மறக்க இயலாது.
ஐயோ.
பொறுங்க, ரெக்கார்ட் ரெக்கார்ட் கொஞ்சம் பொறுங்க.
ஓ, சாரி சாரி சாரி.
நாளைக்கு இதை படிப்போம்.